ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். உபாங்கங்கள் எவை? மீமாம்சை, ஸ்மிருதி, நியாயம், புராணம் என்னும் நான்காகும். மீமாம்சையாவது எது? வேதத்தினுடைய அர்த்தத்தை அறிவதற்கு அனுகூலமான நியாயங்களை ஆராய்ச்சி செய்து அறிவிப்பது. அது பூர்வ மீமாம்சை, உத்தர மீமாம்சை எனப்படுகிறது. பூர்வ மீமாம்சை கர்ம மீமாம்சை என்றும், உத்தர மீமாம்சை பிரம்ம மீமாம்சை, பிரம்மசூத்திரம், வேதாந்த சூத்திரம் எனவும் பெயர் பெறும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.